Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி இந்த வாழைப்பழ கச்சாயம் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கச்சாயனாவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பாரம்பரியமான இந்த கச்சாயம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாழைப்பழம் சேர்த்து செய்யும்போது அட அடடா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். செம டேஸ்ட்டான இந்த வாழைப்பழ கச்சாயம் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு கப் மாவு தான் போட்டிருந்தேன், அதுக்கு இவ்வளோ வந்திருக்கு. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்திக்கலாம். இதுக்கு வந்து இதை ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து சரியாக இருக்கும். இதை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். வெல்லத்தை ஏதாவது தூசி ஏதாவது இருந்தால் கூட அது வந்துடும். அதுக்காக தான் நம்ம கரைக்க போகிறோம். பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். க நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது சுத்தமான வெல்லம் தான், எதுவும் இல்லை. இருந்தாலும் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணியாச்சு, எதுவுமே இல்லை. இதுக்கு வந்து ஒரு மூணு ஏலக்காய் தட்டி போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். கலக்கி விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு வாழைப்பழம் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. எவ்வளோ மாவு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வாழைப்பழம் போட்டால் போதும். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு போட்டுக்கலாம். சோடாப்பு சேர்த்து செய்யும்போது நம்மளுடைய கச்சை நல்லா புசு புசுன்னு வரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாழைப்பழத்தெலாம் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். கொஞ்சம் கெட்டியமாக தெரியுது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும் பக்குவம். சுடு தண்ணி இருந்தால் சுடு தண்ணி கூட ஊற்றிக்குங்க, நல்லாயிருக்கும்.
நல்லா கையை இந்த கரண்டி போட்டு நல்லா அந்த வாழைப்பழம் மசிகிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். வாழைப்பழம் வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா மசிஞ்சு இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய கச்சாயம் சூப்பராக இருக்கும். வாழைப்பழம் டேஸ்ட்டோடு இருக்கிற இந்த கச்சாயம் ரொம்பவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா கலந்துட்டேன். எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி வரணும். நல்லா வாழைப்பழம் மசிஞ்சு இருக்கணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாணல் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயணும். இப்போ வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து நான் நடுவில் ஊற்றிக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஊற்றின ஒரு ரெண்டே நிமிஷத்தில் அப்படி புசு புசுன்னு மேலே வந்துடும். இது நல்லா கரெக்டான பக்குவம். கொஞ்சம் ஒவ்வொரு கரண்டி மாவாக எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு சின்ன சின்னதாகவும் பெருசாகவும் ஊற்றிக்கலாம். நான் வந்து வாழைப்பழம் மாதிரியே ஒரு கச்சாயம் சுடலான்ட்டு நான் சுட்டிருக்கேன் பாருங்கள். வாழைப்பழ கச்சாயம்னா வாழைப்பழம் மாதிரியே இருக்கணும்ல, அதனால் அந்த மாதிரி ஒன்று செஞ்சு பார்த்தேன். நீட் நீட்டாக கச்சாயம் நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக இருக்கணும். நான் சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு இந்த மாதிரி வாழைப்பழ கச்சாயம் மாதிரி செஞ்சுருக்கேன். நல்லா இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கணும். ஒரே சைடை கருக விட்டுறக்கூடாது. திருப்பி திருப்பி வேக விட்டால் நல்லா எடுத்துக்கணும். இந்த கச்சாயம் ஊற்றின உடனே நல்லா புசு புசுன்னு மேலே எலும்பி வந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சுட்டுட்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இது இந்த கச்சாயம் வந்து நம்ம பாரம்பரியமான ஒரு கச்சாயம் தான். நம்மளுடைய அம்மா அப்பா பாட்டி தாத்தாலாம் இந்த மாதிரி செஞ்சு கு நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம இப்போ செய்கிறோம். வாழைப்பழம் போட்டு செய்யும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாழைப்பழம் டேஸ்ட்டோடு இருக்கிற இந்த கச்சாயம் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சு. நம்ம திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். எல்லாம் வெந்துருச்சு. நான் பாருங்கள், சூப்பராக இருக்குது நம்மளுடைய கச்சாயம். இதை எடுத்து நான் ஒரு இதில் போட்டுக்கிறேன். டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் போட்டுக்கலாம். இது வந்து ஆயில் கூட அதிகமாக இழுக்கவே இழுக்காது. அடுத்த பேட்ச் ஊற்றிக்கலாம். நான் வந்து அரை அரை கரண்டி தான் ஊற்றுறேன். பாருங்கள், அரை கரண்டிக்கு எப்படி கும்முன்னு எந்திரிச்சு வருதுன்னு பாருங்கள்.
ஊற்றின கொஞ்ச நேரத்தில் உப்பி நல்லா மேலே எழும்பி வந்துடும். இது ஒரு கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதெல்லாம் இது நம்ம செஞ்சு ரெடியாக வச்சிருந்தோம்னா வந்து சுட சுட சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட இது. வாழைப்பழம் போட்டு செய்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா ஒரு பக்கம் வெந்தது இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு, நான் எடுத்துக்கிறேன். இன்னொரு பேட்சையும் ஊற்றிடுறேன். நல்லா குண்டு குண்டாக வருது பாருங்கள். கொஞ்சம் ஊற்றின நேரத்துலேயே மேலே எலும்பி நல்லா வந்துடுது புசு புசுன்னு. எல்லாம் நான் சுட்டு எடுத்துட்டேன். இதை ஒரு நான் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ கொதிக்குதுங்க. சுட சுட நம்ம ஈவினிங் வந்து ஒரு டீயோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நம்ம ஈவினிங் சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். நைட்டு சாப்பிட்றது கொஞ்சம் கம்மியாகவே கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். இது அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வாழைப்பழ கச்சாயம் செஞ்சுருக்கேன். நீட் நீட்டாகவும் இருக்குது வாழைப்பழம். அதே மாதிரி டைப்பில் நானும் வாழைப்பழ கச்சாயம் மாதிரி செஞ்சுருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.